வணக்கம் அன்பு நண்பர்களே. சமகாலத்துல மிகப்பெரிய வாழ்வியல் நோயா எல்லாரையுமே அச்சுறுத்தக்கூடிய ஒரு நோய் தான் சர்க்கரை வியாதி. அந்த சர்க்கரை வியாதி நம்ம முந்தைய தலைமுறையினருக்கு இருந்த ரிப்போர்ட் ஆனதை விட இன்றைய தலைமுறையில வளரிளம் பருவத்துல ரொம்ப குறிப்பா குழந்தைகளை கூட டயபெட்டிக் பாதிக்குது. ஆனா இப்படியான சூழல்ல உணவே மருந்து, உணவே ஆரோக்கியம்னு சொல்லுவாங்க. அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்காரு என்னோட இருக்கக்கூடிய கௌதமன் அவர்கள். ரொம்ப குறிப்பா நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி மூலமாவே, அரிசி வகையான உணவுகள் மூலமாவே சர்க்கரை நோயை விரட்டலாம் அப்படிங்கிறது அவருடைய பார்வை. அரிசி சாப்பிடாதீங்க, சர்க்கரை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிதான் தொடர்ந்து மருத்துவர்களே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. வெள்ளை அரிசியா ஐயோ தொடவே செய்யாதீங்க அப்படிங்கக்கூடிய சூழலும் இன்னைக்கு இன்னொரு பக்கத்துல இயற்கை ஆர்வலர்களால முன்னெடுக்கப்படுது. அப்படியான காலகட்டத்துல அரிசி மூலம் எப்படி நோயை விரட்ட முடியும்? அரிசியில இருந்தே ஒரு சின்ன மூலப்பொருளை பிரிச்சு எடுத்து சர்க்கரை நோய்க்கு அதை மருந்தாவும் மாத்திருக்காரு கௌதமன். அவர் தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப நீங்க தொடர்ந்து ஒரு விஷயம் பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கீங்க. அரிசி, அரிசியில் இருக்கக்கூடிய தவிடு, அந்த தவிடு மூலமா சர்க்கரை நோயை விரட்டலாம் அப்படிங்கிறீங்க. பொதுவா எங்களுக்கு அரிசியை வகைப்படுத்துங்களேன். ஒரு அரிசி, ஒரு வெள்ளை அரிசியா நம்ம பாலிஷ் செய்யப்பட்டு வர்றதுக்கு முன்னாடி அது என்னென்ன வடிவத்துல வரும் சார்? பொதுவா
பொதுவாக வெள்ளை அரிசியும் சரி, சிகப்பு அரிசியும் சரி, கருப்பு அரிசியும் சரி, இப்போ எல்லா அரிசியுமே பொதுவாக அந்த ஆரோக்கியத்தில் அக்கறை உள்ளவங்க சாப்பிட பழகிட்டு வராங்க. அது ஒரு நல்ல மாற்றம். நான் கிட்டத்தட்ட நம்மாழ்வார் ஐயா, டாக்டர் கு சிவராமன் மற்றும் மீடியாக்கள் எல்லாம் இதை பரவலாக்கம் பண்ணினதுனால தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியா, உலகம் முழுவதுமே வந்து ஒரு ஒரு ஹெல்த் நல்ல ஆரோக்கியமாட்டு சாப்பிடணுங்கிற ஒரு பண்பாடு நம்மகிட்ட வந்துட்டு இருக்குது.
நோக்கம் ஒரு அவேர்னஸ் வந்து ம்
இது வரவேற்கத்தக்க விஷயம்.
ம்
ஆனாலும் இது எதனால, இந்த நீங்க கேட்ட கேள்விக்குண்டான பதில் என்னன்னா, இது எதனால வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமாட்டு நாம வந்து கம்ப்ளீட்டாகவே பாலிஷ் பண்ணி அரிசியை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த பாலிஷ் அரிசிங்கிறதோட வடிவம் இது இல்ல சார்?
அந்த வடிவம் வந்து இதுதான், இப்படித்தான் இருக்கும் அந்த பாலிஷ் அரிசி.
இதுக்கு எத்தனை முறை பாலிஷ் செஞ்சா இந்த வடிவத்துக்கு வரும் சார்?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு முறை, நாலு ஐந்து முறை ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள அந்த இதை இப்படி பார்க்கறத நோட்டம்னு சொல்லுவாங்க.
ஆ அப்படியே நம்ம ரீடர்ஸ்க்காக ஆ ஆ கொஞ்சம் அப்படியே கிட்ட ஆ ஆ ஆ
இந்த இது எவ்வளவுக்கு எவ்வளவு வெள்ளையா இருக்குதோ அவ்வளவுக்கு அளவு அது அரிசி வேகமா செலவழியும்.
ஓ பொதுவா வெள்ளையா இருந்தா எல்லாருக்குமே பிடிக்கும் சார். ஒரு ஆட்களை நம்ம பார்த்தாலே வெள்ளையா இருந்துச்சுன்னா பையன் நல்லா கலரா இருக்கான், பொண்ணு நல்லா கலரா இருக்கா அப்படின்னு சொல்லுவோம்.
அது ஆமா, அது அரிசிக்கு ஐயா நீங்க கவர்ச்சியா இருக்கலாம், நான் கவர்ச்சியா இருக்கலாம், பெண்கள் கவர்ச்சியா இருக்கலாம்.
அரிசி வெள்ளையா இருந்தா ஆபத்தாப்ப.
கவர்ச்சிங்கிறது வந்து வேற மாதிரி அர்த்தம் இல்லை, அழகா அழகுன்னு வைங்களேன்.
ம் ம் ம்
அழகு வந்து தேவைதான்.
ம்
அது அரிசியிலையும் அழகா இருக்கணும்னு நினைச்சா ஆபத்து தான் வரும்.
சரிப்பா, அழகில்லாத ஒரு அரிசி ஆரோக்கியமானதுங்கிறீங்க. அந்த அரிசியினுடைய மூல வடிவம் எப்படி வரும்?
அழகில்லா அழகில்லாத அரிசிங்கிறது கிடையாது. இப்ப நீங்க பாருங்க, நம்ம இந்த அரிசி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து பொன்னி அரிசியில தவிடு நிக்காத அரிசி.
ஓ ஓ
பொன்னி அரிசியில இது தவிடு நிக்காத அரிசி, சரியா?
ஓகே ஓகே. அதாவது நெல்லு, நெல்லுல உமி இருக்கும்.
நெல்லுல உள்ள உமிய பிரிச்சா, நெல்லுல உள்ள உமிய மட்டும் பிரிச்சு அடிச்சா அதுக்கு பேர் தவிட்டு அரிசி அல்லது பிரவுன் ரைஸ்.
உமியை நீக்கின உடனே ஓ இதான் அது. ஓ இதான் தவிட்டு அரிசி.
ஆமா, தவிட்டு அரிசி.
இந்த தவிட்டரிசி சாப்பிடறதுனால என்ன நன்மை? இதான் மூல வடிவம். முதல்ல நம்ம வந்து மனிதன் பயன்படுத்த பிரிச்சு எடுக்கிற முதல் வடிவம் இதான்.
இப்போ ஒரு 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 ஆமா, இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்லுனேன். ஒரு இடைப்பட்ட காலத்துல சர்க்கரை நோயாளிகள் வந்து கோதுமை சாப்பிட்டா நல்லதுன்னு ஒரு பிரச்சாரம் கிளம்பிச்சு.
ஆமா.
அப்படியானா கோதுமையும் கோதுமை சார்ந்த பதார்த்தங்கள், அதாவது சப்பாத்தி, பூரி, இன்னைக்கும் அது வந்து நம்ம நம்ம மக்கள்கிட்டயே ஒரு எண்ணம் என்ன இருக்குன்னா, கோதுமை சாப்பிட்டா சர்க்கரை நோய்க்கு பெரிய பாதுகாப்புன்னு இருந்தாங்க.
ம் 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 ம்
அப்போனா நார்த் இந்தியாவில் சர்க்கரை நோயே இருக்கக்கூடாது, அதான உண்மை.
கண்டிப்பா அவங்க உணவு கலாச்சாரத்திலே அது இருக்கு.
ஏன் அவங்களுக்கும் சர்க்கரை நோய் இல்லை? அதாவது நாம நம்ம மைண்ட் செட் சர்க்க கொஞ்ச காலமாட்டே கோதுமையை எப்படி பார்க்குறோம்னா தவிடோட கோதுமையை பார்க்குறோம்.
ம் ம்
ஆனால் அரிசியை மட்டும் பாலிஷ் பண்ணி பார்த்தோம்.
ஓகே. ஆ ம் அதாவது அந்த ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் சொல்லுங்களேன் சார்.
இப்படி அல்லது இப்படி கோதுமையை போல.
இது வந்து வெள்ளை அரிசியினுடைய தவிடுடன் கூடிய அரிசி.
இது வந்து இது வெள்ளை அரிசியினுடைய தவிடுடன் கூடிய அரிசி, இது சிகப்பரிசி.
ஓகே, இன்னும் கொஞ்சம் கூட நிறைய கையில வச்சு காட்டலாம். அப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் புரிதலா இருக்கு.
ஆமா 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 இது சிகப்பரிசியினுடைய தவிடோ தவிட்டு அரிசி, தவிட்டு அரிசி.
தவிடோட கூடின அரிசி. ஓகே ஓகே. ஆ
இந்த அரிசியை நம்ம இப்படி பார்க்காததுனாலையும் இதை நமக்கு சொல்லி தராததுனாலையும் நம்ம எதுக்கு போயிட்டோம்?
ஆ பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி.
கோதுமைக்கு போயிட்டோம்.
ஓகே, கோதுமை வந்து சர்க்கரையை குறையும்னு.
கோதுமைக்கு போயிட்டோம். கோதுமை சர்க்கரையை குறைக்குங்கிறதுல கோதுமைக்கு போயிட்டோம்.
ஓகே சார், இப்போ இது வந்து தவிட்டுடன் கூடிய அரிசி.
ஆக்சுவலா அது உண்மை கிடையாது. ஆமா,
இதுக்கு அடுத்த பதம்னா என்ன வரும் சார்?
இதுக்கு அடுத்த பதம்னு சொன்னா கைக்குத்தல் அரிசி.
இந்த கைக்குத்தல் அரிசி எப்படி அப்ப உருவாக்கம்னா எப்படி வரும்? அது கைக்குத்தல்ங்கிறது ஒரு கொஞ்சம் தவிடு இருக்குமா?
பழைய காலத்துல பழைய இதுல வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தவிடு இருக்கும்.
கொஞ்சம் தவிடு இருக்கும். அதாவது முழுமையா தவிடு நீக்கப்பட்டதான் பாலிஷ் அரிசி.
ஆமா,
ஓ ஓ சரி, இப்ப தவிடு ஏன் சார் சாப்பிடணும்னா அதுல நீங்க சர்க்கரை நோயை விரட்டுங்கிறீங்கல்ல, அதுக்கு ஏதாவது வரலாற்று ஏதாவது ஆய்வு, அறிவியல் ஆய்வுகள் இருக்கா?
அதாவது ஆய்வுகள்னு சொல்லியாச்சுன்னா Indian Institute of Crop Processing டெக்னாலஜியில் நாங்கள் சில தகவல்கள் கேட்டிருக்கிறோம்.
ஓகே.
அந்த தகவல் அடிப்படையில் அங்கே உள்ள ரைஸ் சயின்டிஸ்ட்டை பேசும்போது வந்து இந்த ரெண்டு தவிடுமே நாங்கள் வந்து அவங்களுக்கு சாம்பிளிங் டெஸ்ட்டுக்கு கொடுத்தோம்.
ஓ, இப்போ ஒரு உதாரணமா நம்ம அந்த வெள்ளை அரிசி தவிடை காட்டுங்களேன். இதான்.
வெள்ளை அரிசி தவிடு இதுதான். இது வந்து வெள்ளை அரிசியிலிருந்து பிரிச்சு எடுக்கக்கூடிய தவிடு.
ஓகே. ம்
இது சிகப்பரிசியிலிருந்து பிரிக்கக்கூடிய. சிகப்பரிசினா நம்ம ஊர்ல சம்பான்னு சொல்லுவாங்க.
ம் ஆ
சில தமிழ்நாட்டினுடைய சில பகுதிகளில் சம்பான்னு சொன்னா பொன்னியும் அர்த்தமாகும்.
ஆ ம் ம்
அதனால இது சிகப்பரிசி, இது வெள்ளை அரிசின்னு அப்படி வடிவத்தில் எடுத்துக்கிடுவோம்.
ஓகே. இது தவிட தனியா பிரிச்சு எடுத்திருக்கீங்க.
இது ஆமா,
ஆ, அது அது சில ப்ராசஸ் செஞ்சுதான் இந்த வடிவத்துக்கு வருமா, இல்ல வெறுமனே தவிடா இருக்கு?
இல்ல இல்ல அந்த பிரவுன் ரைஸ், அதாவது தவிட்டு அரிசி முழு முழுவதும் தவிடோட கூடிய அரிசியிலிருந்து பிரிக்கப்பட்ட தவிடு தான் இது.
ம் ம் ஓகே
இது வெள்ளை தவிடு, இது சம்பா தவிடு.
சரி, இதை வந்து இப்ப நீங்க இந்த தவிட பிரிச்சு இப்படி வச்சிருக்கீங்க, அதை அரிசியோட வாங்குற கல்ச்சர் மக்களுக்கு இருக்கா, அல்லது தனியா தான் தவிட வாங்குறாங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப குறைவா தான் இருக்கு. அந்த பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி தான். ஆனா இப்போ வந்து இல்ல, அது அதுதான் நம்ம மைண்ட் செட் வந்து நம்ம மைண்ட் செட்டும் நம்ம ஓக்கல் கார்டு இந்த பகுதி நம்ம மொத்தத்திலே நம்ம வந்து அரிசினாலே பளபளன்னு இருக்கணும்னு நம்ம ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டோம்.
அரிசியோட ருசி இருக்குமா சார் தவிடுடன் கூடிய அரிசியில சாப்பிட்டா? ம்.
அதை கொஞ்சம் மாற்றம் செய்தா தான் முடியும். அது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான்.
ம்.
என்ன இருந்தாலும் மக்கள் வந்து அந்த பழக்கத்துக்கு அடிமையானதை அவ்வளவு ஈஸியா ஒன்றும் மாற்றிக்கிட முடியாது.
மாத்த மாட்டாங்க.
இருந்தாலும் ஒரு கண்டிப்பாக ருசி இருக்கும், கண்டிப்பாக ருசி இருக்கும்.
ஆனா ருசி இருக்குமா? ஓகே
நீங்க பழகணும், வீட்லையும் பழக்கி கொடுத்துட்டு குழந்தை குழந்தைகளுக்கும் பழக்கி கொடுத்துட்டீங்கன்னா அந்த மாற்றம் வந்து கண்டிப்பா வரும்.
சார், இப்ப இப்படி எங்க வந்துருவோம் சார்? இப்ப இது வந்து தவிடை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்திருக்கீங்க, இதை எப்படி சாப்பிடணும்?
ஆமாம்
எப்படி சாப்பிட்டா சுகர் குறையும்?
சரி, நீங்க இந்த தவிடை வந்து நாங்கள் ஸ்டெபிலைஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே.
ஸோ இது வந்து சிக்ஸ் மந்த் வந்து ஷெல்ஃப் லைஃப் வரும். சரி, அந்த தவிடை வந்து நீங்கள் சோறு சாப்பிட்றீங்க, நீங்கள் பிளைன் சோறே, அதாவது கம்ப்ளீட்டாக பாலிஷ் பண்ண சோறு தான் சாப்பிட்றீங்கன்னு அந்த சோறு கூட இந்த தவிடு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு மோரு கூடயோ ரசத்து கூடயோ வேற எந்த குழம்பு கூடயோ கொஞ்சம் நீங்க ஆட் பண்ணுங்க.
ஓ ஓ ஆமா. ஆ ம். ஓ ஓ நம்ம சிக்கனோ மட்டனோ என்ன சாப்பிட்டாலும் கூட போச்சுக்கலாம்.
ஆட் பண்ணி நீங்க சாப்பிட்டீங்கன்னா இல்லை
ம். ஆனா இதுக்கு தனித்த ருசி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல சார். நான் இப்ப சாப்பிட்டு பார்த்தேன். இப்ப நீ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், தனித்த ஒரு ருசி இல்ல. ஆனா இதுல சத்து இருக்குங்கிறீங்க.
இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்டத்தட்ட நான் டெஸ்ட் ரிப்போர்ட்டு காட்டுறேன்.
ருசி தான் இல்ல, சத்து இருக்கும்.
இந்த தவிட்டில் மட்டும் பதினேழு விதமான விட்டமின்ஸ் மினரல்ஸ் இதுல இருக்குது.
ஓ ஓ ஓ
இதை தூக்கி நம்ம அப்படியே பாலிஷ் பண்ணி
இதை ருசி கூட்டுறதுக்கு ஏதாவது வித்தைகள் வச்சிருக்கீங்களா? அதை அப்படி ஆக்க முடியுமா?
முடியும் முடியும் முடியும். ஏன்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
ம்.
கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் சரி, கேரளாவினுடையும் சரி, மற்றபடி தமிழ்நாட்டினுடைய சில பகுதிகளிலையும் தவிடும் கருப்பட்டியும் சேர்த்து சாப்பிடக்கூடிய பழக்கம் நம்ம பழைய காலத்துல இருந்தது.
ஆ ம் Okay okay.
அது என்னன்னா, அந்த பனை சார்ந்த தொழில் செய்யக்கூடிய வீடுகள்ல எல்லாம் வந்து அந்த கருப்பட்டியினுடைய பாகு இருக்கும்.
ம் இருக்கும், எப்பவும் இருக்கும். ஆ
ஸோ இந்த பச்சரிசி தவிடு அடிக்கும் போதும் அல்லது தவிடு அடி பச்சரிசி தவிடோ அல்லது சம்பா அரிசியோ அடி நம்ம மில்லில் கொடுத்து தீட்டி கொண்டு வரும்போது இந்த தவிடை முறத்துல வச்சு தெளித்து அது கூட கருப்பட்டியும் போட்டு பிசைஞ்சு கொழுக்கட்டை பிடிச்சி சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்தது.
ஆ ம் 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 ஓ ஆ சாப்பிட்ற கல்ச்சர் இருந்துச்சு. ஆ
அந்த பழக்கம் ஒரு வகையில் எதெல்லாம் நன்மை செய்யுதுன்னா, குடல் புண் வரக்கூடியதை தடுத்துது.
ம் ம்
ஈவன் நம்மளுக்கு தெரியாமலேயே நமக்கு கேன்சர் வர்றதை தடுத்துருக்குது.
ஓ
அது போக பார்த்தீங்கன்னா டைஜஷன் ரொம்ப கிளியராக இருக்கும்.
ஓகே ஓகே. செரிமான பிரச்சனை தீர்க்கும்.
செரிமான பிரச்சனை, நீங்கள் இந்த பாலிஷ் அரிசி சாப்பிட்றீங்க, கொஞ்சம் ரொம்ப குயிக்காகவே டைஜஸ்ட் ஆகிடும்.
ஆ ம் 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 ஓகே.
இந்த அரிசி சாப்பிடுங்க, டைஜஷன் ஸ்லோவாக இருக்கும்.
ஆ
ஸோ டைஜஷன் ஸ்லோவாக இருக்கிறது வந்து டயபெட்டிக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணும்.
ஓ
ரெண்டாவது, இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸும் மினரல்ஸும் கியூமுலேட்டிவாட்டு நமக்கு டயபெட்டிக் வரதை தடுக்குது.
ஆ ம் ஓகே. ஆ
எங்களுக்கு அதனுடைய ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கிறோம்.
ஆ மற்றபடி உங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்டவங்க சொல்ற ரிசல்ட் உங்களுக்கு எப்படி இருக்கு சார்?
ரிசல்ட் கிடைச்சாதான் நம்ம அதை சொல்ல முடியும். ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் வந்து மாற்றம் இருக்குது.
ஆய்வு முடிவுகள் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆ ஆ
ஒன்று, இதை நீங்கள் தவிடோட கூடிய அரிசி சாப்பிடும்போது உங்களுடைய கன்சம்ஷன் வந்து குறையுது, அது நம்பர் ஒன்.
ம் ம் ம்
ரெண்டாவது, பசிக்கக்கூடிய டைமையும் தள்ளி போகும்.
தள்ளி போகுது. ஓகே.
இந்த ரெண்டு நிகழ்வுமே வந்து டயபெட்டிக் கண்ட்ரோல் ஆகும்.
அடிக்கடி சாப்பிடாம இருக்கும்போதே சுகர் கண்ட்ரோல் ஆகும் ஒன்று. ஓகே
ரெண்டாவது, இதில் தவிடு இருக்கிறதுனா அதுவும் சேர்த்து கண்ட்ரோல் ஆகும்.
சார். இப்போ இன்னொரு மிக முக்கியமான சந்தேகம் சார். இப்போ இந்த தவிடு இந்த தனியா அந்த பொடி பண்ணி வச்சிருக்கீங்கல்ல சார், இது ஒருத்தர் சாப்பிட்றாருன்னா அது விலை அதிகமா இருக்குமா, வாங்கக்கூடிய தன்மையில தான் இருக்குமா? பொதுவாக இயற்கைனாலே ஒரு காஸ்ட்லியா இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் எல்லாருக்குமே இன்னைக்கு வந்திருக்கு. இது எவ்வளவு விலை இருக்கும்? ஒரு ஒரு தடவை வாங்கினா எத்தனை நாள் பயன்படுத்த முடியும் அந்த மாதிரி சொல்லுங்க.
இப்போ இதை நாங்கள் ஸ்டெபிலைஸ் பண்ணி நூறு கிராம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸுக்கு கொடுக்குறோம்.
ம் ஓகே ஓகே. ஆ
ஸோ ஒரு பர்சனுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு மாதத்துக்கு ரெண்டு பாட்டில் தேவைப்படும்.
ஓ ஓகே ஓகே.
இதை வந்து நீங்கள்
இன்க்ளூடிங் நம்ம வந்து சர்க்கரை நோய்க்கு அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்து மாத்திரைகளோட ஒப்பிட்டா நாலுல ஒரு பங்கு தான் வரும்னு நினைக்கிறேன்.
என்ன இருந்தாலும் மாத்திரை கூட நம்ம போட்டி போட்டுக்கிட முடியாது, அது வேற.
காம்படேட் பண்ணல.
அது வந்து அதை சாப்பிட்டாதான் குறையுங்கிறது நம்பிக்கை, இதை சாப்பிட்டா குறையுங்கிறது எங்களோட நம்பிக்கை.
உங்களோட நம்பிக்கை, உங்ககிட்ட அதுக்கான தரவுகள்னு சொல்றீங்க.
பழைய காலத்துல ஒரு வாக்கு உண்டு தெரியுமா, வைத்தியனு கொடுக்க பதில் வாணியனு கொடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா.
இப்போ இப்போ எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் உங்களை நோயை குணமாக்கி தரோங்கிறது எல்லாம் சேலஞ்ச் பண்ண முடியாது.
ஆ முடியாது.
ஆனாலும் நீங்க உணவு பழக்க வழக்கம் இல்லை, நம்முடைய மரபு நம்முடைய கலாச்சாரம், உணவு பழக்க வழக்கத்தை நீங்க மாத்துனீங்கன்னா கண்டிப்பா மாறும்.
இது நம்முடைய மரபு, நம்முடைய கலாச்சாரம். ஆ
இனி ஒரு சூழல் சொல்றேன், நியூட்ரிஷனிஸ்ட் அப்படிங்கிற ஒரு கால ஒரு ஆட்களை பற்றி நமக்கு தெரியாத ஒரு காலம் இருந்தது.
ம். ம். ம்.
ஆனா இன்னைக்கு எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் டாக்டர்ஸு ஃபுட்டை ரெஃபர் பண்றதுக்கு டாக்டர்ஸுக்கு பதில் அவங்க டயட்டீஷியனை பாருங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டு.
ம். ம். ஓ, ஒரு கல்ச்சர் உருவாயிருக்கு.
ஸோ டயட்டீஷியனை பார்க்கணும்னு உண்டுமானா அங்க உணவு நீ எப்படி சாப்பிடணும், உணவை எப்படி கட்டுக்குள்ள வைக்கணும், எந்த உணவை சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு டாக்டர் வந்துட்டாங்க.
ம். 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 ம்.
சரியா? அந்த டாக்டர்களுக்கும் இந்த மாதிரி உணவுகள் தான் உணவியல் நிபுணர்கள் ஃபேமஸ் ஆகிறதுக்கு இது ஒரு அடிப்படை.
உணவியல் நிபுணர் இன்னைக்கு ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காங்க.
இந்த உணவுகள்லாம் சாப்பிட்றதுக்குள்ள ஒரு அடிப்படை.
ஓகே. ஓ.
ஒரு சின்ன தகவல், இந்தியாவினுடைய முதல் பணக்காரர் யாரு?
ம். ரொம்ப பெருங்கோடீஸ்வரர் அம்பானி குடும்பம் சொல்றோம்.
அம்பானி. அம்பானி குடும்பத்துல கோதுமை அதிகமாக சாப்பிட மாட்டாங்க.
ஓ.
ஆனா அவங்களுடைய டெய்லி ஃபுட் டேக் இன்டேக்ல ஒரு கப் பிரவுன் ரைஸ் இருக்கும்.
ஓ. ஓ.
இது வந்து அவங்களுடைய நியூட்ரிஷனிஸ்ட் சொன்ன தகவல்.
ஆ.
அது தரவாட்டு பதிவாயிருக்குது, அவங்க எழுதின புக்கிலையும் அது இருக்குது.
புக்கிலேயே பதிவு பண்ணிருக்காங்க.
ரெண்டாவது அதனுடைய பதிவு வந்து வாட்ஸ்அப்லேயும் இருக்குது.
ஓ சரி, இப்ப நம்மளுடைய தமிழ் கல்ச்சர்ல நிறைய அந்த கேள்வியோட முடிச்சிடும் சார். தமிழ் கல்ச்சர்ல இன்னைக்கு இந்த தவிடுடைய வேல்யூ தெரிஞ்சிருக்கா மக்களுக்கு? அந்த விழிப்புணர்வு இல்லாததுக்கு காரணம் என்னன்னு பாக்க.
இல்லை, தெரியாது. நம்ம அதை பற்றி பேசவே இல்லைல்ல, அதை பற்றி பேசல.
ம். ம்.
இதை பற்றிய தவிட்டினுடைய மகிமையை பற்றி எந்த தரவுகளும் இல்லை.
ம். ஓ,
அது இல்லாத வரைக்கும் மக்களுக்கு தெரியாது.
ரொம்ப நன்றி. ஒரு நல்ல முயற்சியா அந்த தவிட பரவலாக்கம் பண்ணணும் அப்படிங்கிறது நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த முயற்சிகளுக்கு நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
ரொம்ப நன்றி.